Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். வன்மம் வேண்டாம், காவல்துறையை மக்கள் பணி செய்ய விடுங்கள். தமிழக அரசை தாக்கி பேசிய அண்ணாமலை. என்னை வந்து பார்த்துவிட்டு சென்றதற்கு வன்மத்தோடு காவல்துறையில் இரண்டு பேரை சஸ்பெண்ட் செய்வது நியாயமா என்றும் காவல்துறையை மக்கள் பணி செய்ய விடுங்கள் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் மாமாங்கம் பகுதியில் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் பாஜகவில் இணையும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: நாகப்பட்டினத்தில் பாஜக பாத யாத்திரை நடந்தது. அப்போது இரண்டு காவல்துறை அதிகாரிகள் வந்துவிட்டு போனார்கள். அவர்கள் கட்சியில் சேரவில்லை. ஆனால் காவல்துறை அவர்களை சஸ்பெண்ட் செய்துள்ளது. அவர்கள் இங்கே வந்து பார்த்துவிட்டு சென்றதற்கு வன்மத்தோடு காவல்துறையில் இரண்டு பேரை சஸ்பெண்ட் செய்வது நியாயமா, தர்மமா என்று கேள்வி எழுப்பி டிஜிபிக்கு அறிக்கை வெளியிட்டுள்ளேன். உடனடியாக அவர்களது சஸ்பெண்ட் ஆர்டரை ரிமூவ் செய்து அவர்களை மக்கள் பணிபுரிய செய்ய வேண்டும். காவல்துறையை செய்ய விடுங்கள். அரசியல் கட்சி கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டத்திற்கு வந்துவிட்டு போனவர்களை எல்லாம் சஸ்பெண்ட் செய்ய ஆரம்பித்தால் எத்தனை போலீஸை தான் நீங்கள் சஸ்பெண்ட் செய்ய முடியும்? இப்பொழுது பாஜகவில் இணைந்தவர்கள் முதல் இன்னிங்ஸில் நீங்கள் போலீஸாக விளையாடினீர்கள். இப்பொழுது அரசியலில் நீங்கள் செகண்ட் இன்னிங்ஸ் விளையாட போறீங்க. நீங்க இதுவரை உங்கள் வாழ்க்கையில் சந்தித்த அனுபவத்தை நீங்கள் அரசியலில் கொடுக்க போகிறீர்கள். உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் பாஜகவுடன் இணைய வேண்டும். உங்களுக்கு ஊரில் நல்ல மரியாதை இருக்கும். எல்லோரும் உங்களை மதிப்பார்கள். நீங்கள் செய்து வந்த பணிக்காக உங்களுக்கு இந்த பெயர் மதிப்பு உண்டு. இதனால் நீங்கள் இப்பொழுது பாஜகவில் சேர்ந்ததை பார்த்து உங்கள் ஊரில் உள்ளவர்களும் நல்லவர்கள்தான் பாஜகவில் இருப்பார்கள் என்று நினைப்பார்கள். இரண்டாவது வேண்டுகோள் என்னவென்றால், உங்கள் ஊரில் பாஜகவை வலுப்படுத்த வேண்டும். கட்சியின் வேர்களை பலப்படுத்த வேண்டும். உங்கள் ஊரில் பூத் கமிட்டி இருக்கும். அவர்களிடம் பேசி அறிமுகப்படுத்திக் கொண்டு கட்சியை பலப்படுத்த வேண்டும். இவ்வாறு அண்ணாமலை கூறினார். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை வெளியிட்டுள்ள ட்வீட் பதிவில், இன்றைய தினம் சேலம் மாநகரில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள பாரத் ஓய்வு பெற்ற காவலர் அலுவலக சங்கம் சார்பில் நூற்றுக்கும் அதிகமான ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மோகன் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் அண்ணன் திரு கே பி ராமலிங்கம் எம்பி அவர்களின் முன்னிலையில் தமிழக பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். காவல்துறையில் கடமை தவறாது பணிபுரிந்து சட்டம் ஒழுங்கை கட்டி காப்பாற்றிய பெருமைக்குரிய தமிழக காவல்துறை அதிகாரிகள் பிரதமர் மோடியின் நல்லாட்சியில் ஈர்க்கப்பட்டு தமிழக பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டது மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையையும் அளிக்கின்றது. அவர்கள் வருகை தூய்மையான அரசியலை முன்னெடுக்கும், பாஜகவிற்கு மேலும் வலு சேர்க்கும் என்பது உறுதி. இவ்வாறு அவர் பதிவிட்டுள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.